வணக்கம் உறவுகளே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆகலினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாக ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து ரெண்டு ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கராக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. எந்த ஒரு குழியும் மேடு இல்லைங்க. ஜலமுனையில் பார்த்தீங்கன்னா இழுத்து வருங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா இருந்துச்சுங்க. அவங்க கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க தனியாக ஃபென்சிங் போட்டாங்க. அதையொட்டியே இந்த ரெண்டு ஏக்கரா சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வந்து வாங்கிட்டாங்க. அதையொட்டியே இந்த பூமியும் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயும் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் ஜல்லிப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் தான் வருங்க. வில்லேஜு ரொம்ப ரொம்ப பக்கங்க. பக்கத்துலலாம் ஃபுல்லாக வீடு நிறையா இருக்குதுங்க. பஸ் ரூட்லேயே அந்த பூமி இருக்குதுங்க. அதான் பஸ் ஸ்டாப்புங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு குடோன் பர்பஸ்ஸு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நீங்கள் ஜல்லிவெட்டி ஏரியாவில் ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா தார் ரோடு ஃபேஸில் கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக சேலுக்கு வந்துருக்குதுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஃபென்சிங் போட்டிருக்கிறது எல்லாமே தற்சமயம் தான் சேல் ஆயிடுச்சுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க. இதே பட்ஜெட்டில் ரெண்டு மூணு இடம் இருக்குது, அதையும் பார்க்கலாங்க. பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.